அவர் என்ன சொல்றாரு, நீங்க வந்து ஐயா ஜலநாதனை அழைக்கணும்னு சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னு கேட்டாக்கா, மங்குல் கடல் இவற்றொடும், மங்குல் கடல் இவற்றொடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாம். அப்ப கடலுக்கு தான் யார் வர்றது? ஜலநாதன் வர்றார். கடலுக்கு யார் வர்றது? ஜலநாதன் வர்றார். தண்ணீர் தலைவன். கடல் தானே தண்ணீர் தலைவன். ஜலநாதன் வர்றார். கவிஞர் ஜலநாதன் பல நூல்களை எழுதியவர். இதில் குறிப்பாக ஒரு 2-3 மட்டும் குறிப்பிடுகிறேன். ஒன்று, முதல் முதலாக அவர் எழுதியது பாதை தெரியுது என்கிற ஒரு நூல். அதற்கு அடுத்ததாக சங்கத்தமிழ் அருவி என்ற ஒரு நூல். அதுக்கப்புறம் பன்முக பார்வை என்ற ஒரு நூல். இப்படி பல நூல்களை எழுதியிருக்கிறார் ஐயா ஜலநாதன் அவர்கள். நல்ல கருத்து வளம் கொண்டவர்கள். நாள்தோறும் தமிழருவி வானொலியிலே இலக்கியம் குறித்து பேசுவார்கள். அண்மையிலே அவருடைய உரைகளை நான் கேட்டு மகிழ்ந்தேன். தமிழ் இலக்கியத்தில் நகைச்சுவை என்ற தலைப்பிலே நிறைய கவிதைகளை எடுத்து கூறி தொடர் உரை வழங்கி கொண்டிருந்தார். அவருக்கு நகைச்சுவை உணர்வு இருக்கு. ஆனால் நகைச்சுவை உணர்வுள்ள பாடல் குறைஞ்சி போனதால் விட்டுட்டார்னு நினைக்கிறேன். தக்கோலம் ஜலநாதன் அவர்கள். ஜலநாதன் அவர்கள் தண்ணீர் தலைவர். வாருங்கள், தக்கோலத்திலிருந்து வருகிறார். தக்கோலத்தில் பிறந்து உத்திரமேரூரிலிருந்து வருகிறார். வாருங்கள் ஐயா, உங்கள் கவிதையை தாருங்கள்.
வருவாய் நிறைவாய் தருவாய். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் திருவள்ளுவரை தொழுது செயலராம் பாவேந்தரை வணங்கி நிகழ்ச்சிக்கு வருகின்றேன். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் சிறப்பு விருந்தினர் முனைவர் பாலநேத்திரன் அவர்களுக்கும் முகவரியை தனக்கே உரிய பாணியில் மொழிந்திட்ட சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் இக்கவியரங்க தலைமை திரு நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும் நம் குழும குடும்பத்தார்க்கும் வரவேற்புரை வழங்கிய திருமதி பவானி தனஞ்சயன் அவர்களுக்கும் முன்னிலை வகிக்கும் திரு சந்திரசேகரன் அவர்களுக்கும் கவிஞர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கமும் வாழ்த்தும். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா. தைமகள் வருக. மார்கழியிலே நீராடி மார்கழியிலே நீராடி மனமும் பனியில் ஊடாடி சீர்மை தாளம் திகழ்ந்தாடி தை தை என்றே குதித்தாடி எங்கும் மொழிவாய் தமிழ் பாடி எதிலும் தமிழே சிறந்தாடி மங்களமாக மிளிர்ந்தாடி வருவாள் தைமகள் மகிழ்ந்தாடி வரவேற்போம் நல் கவி பாடி. பொங்கட்டும் தமிழ் பொங்கல் உலகெங்கும் நன்கு மங்களமாக தமிழ் அமுதாய் இருந்திடுமாம் என்றும் எங்கெங்கும் தைமகள் ஏற்றந்தான் பெற்று பொங்கலோ பொங்கல் என தைமகளே வருக. பொங்கலோ பொங்கல் என தைமகளே வருக. தைமகள்தான் பெற்றெடுத்த தமிழர் நாள் பொங்கல் தலைவணங்கி வரவேற்கும் நெற்கதிர்தாம் நன்றி. தனக்கென தன்னலத்தை பொசுக்க வரும் போகி, தனக்கென தன்னலத்தை பொசுக்க வரும் போகி, தரமான எண்ணத்தை விதைக்க வரும் பொங்கல். செழிப்போடு மாவிலையும் மஞ்சள் கிழங்கும் புதுப்பானை தனிலாடும் பசும்பாலும் பொங்கும். அழகோடு வீடெங்கும் மாக்கோலம் பொங்கும். தைமகளே வருகவென்று வரவேற்போம் நன்று. புத்தாடை அணிந்தேதான் புத்தழகு பொங்கும். புது வண்ணம் சுவரெங்கும் பொலிவாக பொங்கும். தித்திக்கும் இன்பங்கள் திகழ்ந்தாடி பொங்கும். திகட்டாத மகிழ்வேதான் மகிழ்வாக பொங்கும். கண்ணெதிரே தோன்றுகின்ற கதிரவனை கண்டு கையெடுத்து கும்பிட்டு பணிந்திடுவோம் நன்கு. பண்போடு பண்பாடும் தைமகளை போற்றி வரவேற்று தமிழ் பொங்கல் நல்வாழ்த்தும் சொல்வோம். தமிழுக்கு சிறப்பாக விளங்குகின்ற நூலாய், தமிழுக்கு சிறப்பாக விளங்குகின்ற நூலாய் தரணி எங்கும் போற்றுகின்ற திருக்குறள் நன்னூலும் அமுதாக படைத்திட்ட திருவள்ளுவர் நன்னாளும் அகமகிழ தந்ததுவும் நம் தைமகள் தானே. வாழ்வியலை வகுத்தோதும் வழிகாட்டி நூலாம் திருக்குறள். வாழ்வியலை வகுத்தோதும் வழிகாட்டி நூலாம். வாழ்வோடு வருகின்ற திருக்குறளை கற்போம். ஆழ்மனமும் பெற்றிடுமாம் அமைதியோடு அன்பும் அகங்குளிர வள்ளுவர் தினத்தில்தாம் நன்கு. வள்ளுவரின் படத்தோடு திருக்குறள் நன்னூலை வாகாக வைத்துத்தாம் பூமாலை சூடி உள்ளமொன்றி திருக்குறளால் பாமாலை பாடி தமிழ் பொங்க வள்ளுவர் தின வாழ்த்தும் தான் சொல்வோம். எண்ணமதில் தென்னமுடன் அன்பு வைத்து பாரும், எண்ணமதில் தென்னமுடன் அன்பு வைத்து பாரும், வண்ணமுற நன்மை பல நாடி என்றும் நாடும். ஒன்றி தினம் ஒன்றி மனம் உண்மைதனில் நில்லும், ஒன்றி தினம் ஒன்றி மனம் உண்மைதனில் நில்லும், நன்று நலம் என்றும் இன்பம் நன்கு வளம் பொங்கும். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். பொங்குக அன்பு பொங்குக உண்மை பொங்குக சத்திய கீர்த்தி. பொங்குக அன்பு பொங்குக உண்மை பொங்குக சத்திய கீர்த்தி.
பொங்குக பொங்கு பொங்குகவே. பொங்கட்டும் தைமகள் தமிழ் பொங்கல், பொங்கட்டும் தைமகள் தமிழ் பொங்கல், பொங்குக பொங்குகவே. வாழி வாழி வாழிய நலசூழ மனம் பொங்கச் சொன்னேன் பொங்கல் வாழ்த்து. முன்னதாக தைமகள் தமிழ் பொங்கல் வாழ்த்து. நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
இவர் பொங்கிய பொங்கல் இருக்கிறதே, தைத்திருநாள் என்று அந்த பச்சரிசி உலையிலிட்டால் பொங்குமே, அதை விட அதிகமாக பொங்கினார். அதற்கு காரணம், அந்த பொங்கலுக்கு கீழே விறகு நெருப்பு வைக்க வேண்டும். இவருடைய பொங்கலுக்கு தமிழ் உணர்வு, இவருடைய பொங்கலுக்கு தமிழ் உணர்வு தீயாக இருந்து இவரை பொங்க வைத்திருக்கிறது.
மிக்க மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. நன்றி.
இவருடைய கவிதையிலே அந்த தமிழ் உணர்வு நெருப்பாகவும், எண்ணங்கள் பச்சரிசியாகவும், சிறந்த கவிதை நடை வெள்ளமாகவும், அதற்கு இன்னும் முந்திரி பருப்பு ஏலக்காய் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஓமைகளும் ஓமானங்களும் சிறப்பாக அமைந்திருந்தன. சற்றேறக்குறைய ஒரு பொங்கலை பொங்கி முடித்து விட்டார். கவிதை பொங்கல் வைத்து விட்டார். என்னை பொறுத்தவரை சாதாரண பொங்கல் கொடுத்தால் சாப்பிட்டு இருப்பேன், பசியாறி இருக்கும். ஆனால் இவர் கவிதை பொங்கல் கொடுத்ததால் செவியார கேட்டேன். இவர் கூறிய அதே வள்ளுவர் தான் கூறியிருக்கிறார், செவிக்குணவில்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் என்று. எனவே ஒரு செவிக்கான ஒரு உணவை கொடுத்தார். உணவுக்கான நேரம் இன்னமும் கூட இருக்கிறது, எனவே அப்போது சாப்பிட்டுக் கொள்ளலாம். இப்போது செவிக்கான உணவை கொடுத்திருக்கிறார், சிறப்பான கவிதையை கொடுத்திருக்கிறார். செவிக்கு உணவை மட்டுமல்லாமல் நம்முடைய அறிவுக்கு உணர்வையும் கொடுத்திருக்கிறார். அத்தகைய ஒரு கவிதை கொடுத்திருக்கிறார். இந்த நேரத்திலே ஒரு சிறு கருத்தை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.